முதல்ல தலைக்கோடு போடக்கூடாது. புரியுதா?
ஆ.
இங்க பாருங்க, இப்படி முதல்ல அக்ஷரத்தை முதல்ல எழுதிடணும். சரியா?
சரி.
எழுதினதுக்கு அப்புறமா தான் தலைக்கோடு போடணும். புரியுறதா?
ஆஹா! Okay, okay, okay. ம்.
இதுதான் அ. புரியுறதா?
புரியுதுப்பா. புரியுது.
சரியா?
சரிப்பா.
அடுத்த அக்ஷரம் என்னது? ஆ.
ம்.
அந்த ஆன்ற அக்ஷரம் போடுறதுக்கு இது பக்கத்துல ஒரு கோடு போடுறோம், அவ்வளவுதான்.
ம். சரி.
ஆ. சரியா?
சரிப்பா.
அடுத்த அக்ஷரம் போலாமா?
ஆஹா. இ.
இப்போ அடுத்த அக்ஷரம் இ. அதே கான்செப்ட் தான். முதல்ல அக்ஷரத்தை முதல்ல போட்டுடணும். போட்டதுக்கு அப்புறமா மேல தலைக்கோட போடணும். இதான் இ. புரியுறதா?
புரியுதுப்பா.
புரியுறதா?
புரியுது ஐயா. புரியுது.
அடுத்த அக்ஷரம் என்னது? அடுத்த அக்ஷரம் என்னது? ஈ.
அ, ஆ, இ.
இதுதான் ஈ. புரியுறதா?
ஓகே. அப்ப வந்து இந்த சரி புரியுது, புரியுது.
ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம், தப்பில்ல.
நீங்க அந்த லைனை மொத போட்டுட்டு அப்புறம் தான் அந்த ஹாஃப் ஷேப் 3 போடணும். இல்ல.
எந்த லைன் போடுறது?
இல்ல இப்ப மேல் ம்.
ஆமா ஆமா ஆமா. ஈன்னு போடணும்னா இத போட்டாதான் இது மேலதான் போட முடியும். சரியா?
சரி. ம்.
அடுத்த அக்ஷரம் போலாமா?
புரியுது. போடலாம், போடலாம்.
அடுத்த அக்ஷரம் வந்து உ.
ஓ.
இப்படி போட்டுட்டு இதுக்கு மேல தலைக்கோட போடணும்.
ம்.
புரியுறதா?
புரியுது ஐயா.
இதுதான் உ. இது என்னது? இது உ.
அது ரொம்ப ஈஸியா இருக்கு.
அடுத்த அக்ஷரம், அடுத்த இப்படி இழுக்கணும்.
ம்.
ஊ.
ஓ! இத ரெக்கார்ட் பண்ணா கூட நல்லா தான் இருக்கும்.
ஆமா,
இல்ல எல்லாரும் பாப்பா இல்லையா?
புரியுதா?
ஆ.
இல்ல, அவ வந்து கிளவுட் ரெக்கார்டிங் போட்டிருக்கா. இந்த லிங்க் வந்து அவர் அனுப்புவார், நீங்க பார்க்கலாம் இத. சரியா?
சரிப்பா.
அடுத்த அக்ஷரம் என்னது? ரு. ரு அப்படின்ற அக்ஷரம்.
சரி.
இந்த ரு அப்படின்ற அக்ஷரம் எப்படி எழுதுறது? இத பாருங்க, இதுதான் ரு.
முதல்ல இருங்க, இன்னும் ஒரு முறை எழுதுங்க ஐயா.
புரியுறதா?
இத பார்த்துட்டு நான் எழுத கஷ்டம். முதல்ல போடுங்க.
ஒண்ணும் பிரச்சனை இல்லை, ரொம்ப
இன்னொரு முறை செய்யுங்க.
இதோ ஒரே நிமிஷம் பாருங்க. இப்போ முதல்ல நான் என்ன பண்றேன்,
ஆ.
இத முதல்ல போடுறேன்.
ஆஹா.
கோடு போடுறேன்.
ஆஹா. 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 புரியுது ஐயா. கடைசியில அதை போடணும்.
புரியுறதா?
புரியுது ஐயா.
ஆமா,
கரெக்ட், புரியுது.
சரியா? இது வந்து ரு. இந்த அக்ஷரத்துக்கு பேரு ரு. புரியுறதா?
புரியுது ஐயா.
அடுத்தது ரு. அந்த ரு எப்படி போடுறது? The same procedure. எப்படி? முதல்ல இப்படி போட்டாச்சு. சரியா?
ஆஹா.
அடுத்து லைன் போட்டாச்சு.
ஆஹா.
அடுத்தது கோடு போட்டாச்சு.
ஆஹா.
அடுத்தது இதுதான் ரு.
ஆஹா.
புரியுறதா?
புரியுது ஐயா.
சரி, அடுத்த லெட்டர் போலாமா?
போலாம் போலாம்.
அடுத்த லெட்டர் வந்து ரு. இந்த ரு அப்படின்றது எப்படி போடணும் அப்படின்னா, புரியுறதா?
புரியுது ஐயா.
அவள்தான் ரு.
ஐயா, முதல்ல கோடு போட்டுட்டு அப்புறம் கீழே போடணும்.
சரியா? கரெக்ட். சரியா?
ம்.
புரியுறதா உங்களுக்கு?
புரியுது ஐயா.
சரி, அடுத்தது போலாமா?
போலாம்.
அடுத்த லெட்டர் வந்து ஏ. ஏன்ற லெட்டர் எப்படி எழுதுறது? புரியுறதா?
ஓகே.
ஏ. சரியா?
ஓகே. ஓகே ஐயா.
புரியுறதா உங்களுக்கு?
புரியுது ஐயா.
அடுத்தது ஐ எப்படி போடுறது?
ஆஹா.
ஐ. சரியா?
ம்.
புரியுறதா?
சரிங்க ஐயா.
அடுத்தது என்ன லெட்டர்? ஓ. ஓ எப்படி போடுறது? இது மாதிரிதான் போடணும். எப்படி? ஓ.
இது ஆ மாதிரி வருது.
புரியுறதா?
ஆ ஆ ஆ மாதிரி வருது. அதுக்கு மேல ஒரு சின்ன ஆ சரி.
ஆ மாதிரி போட்டு அந்த ஆக்கு மேல ஒரு கொம்பு போட்டுடணும். சரியா?
அது ஆஹா. ஓ.
இது ஒரு கொம்போட சுத்தின்னு இருந்தது இல்லையா? உடனே ஔ அங்கேருந்து வந்தது. எனக்கு ரெண்டு கொம்பு இருக்கு அப்படின்னு காமிச்சது. அதுதான் ஔ.
ஓகே. ரெண்டு.
புரியுதா?
<laughs> இது எனக்கு ரொம்ப
எங்க வாத்தியார் எங்களுக்கு இப்படிதான் சொல்லி கொடுப்பார். ஒரு கொம்பு, ரெண்டு கொம்பு, இப்படிதான் சொல்லி கொடுப்பார்.
இந்த
புரியுறதா? இது என்னது?
சரி ஐயா. ரெண்டு.
இது ஔ.
ஔ.
சரியா?
சரிப்பா.
அடுத்த அக்ஷரம் என்னது? அம்.
அம் அக்கு கிடையாது.
அம் எப்படி எழுதுறது? ஆ மாதிரி முதல்ல போட்டோம் இல்லையா? ஆ போட்டோம் இல்லையா? அதே மாதிரிதான். இத பாருங்க, இப்படி எடுத்து போட்டுட்டு தலைக்கோடு போட்டுட்டு மேல ஒரு புள்ளி வைக்கணும்.
ஆ,
அந்த புள்ளிக்கு பேர் என்னது?
அக்.
இந்த புள்ளிக்கு பேரு அனுஸ்வாரம்னு பேரு. என்ன பேர் இதுக்கு?
அனுஸ்வாரம்.
இந்த அனுஸ்வாரத்துக்கு ப்ரொனன்சியேஷன் என்ன தெரியுமா?
ஆ.
எம் அப்படின்னு இருக்கும்.
ம். ஆஹா ஆஹா.
இது எம் அப்படின்னு இருக்கும். சரியா?
ம்.
இந்த ஆவோட அனுஸ்வாரம் சேர்ந்ததுன்னா அம் அப்படின்னு ப்ரொனன்சியேஷன் வரும்.
ம். ம். ம்.